எங்களுடைய மாநில தலைவர் அன்பு சகோதரர் Annamalai நேற்று தளத்துல சொன்னதை பாஜக மகளிர் அணி இன்று களத்தில் நிறைவேற்றியிருக்கின்றோம். பாரத் மாதா கி ஜெய்.
என்ன கொடுமை!
ரொம்ப ரொம்ப அராஜகங்க. போஸ்டர் ஒட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. போஸ்டர் ஒட்டவும் இல்ல, கோஷம் போட்டதுக்காக அரெஸ்ட் பண்ணுவேன்னு சொல்றாங்க. இது ரொம்ப ரொம்ப போலீஸ் அராஜகம். ஒட்டனா நீங்க வந்து ஒரு தப்புன்னு நீங்க சொல்லலாம். ஒட்டக்கூடாதுன்னு சொல்றீங்க. எங்க தலைமை ஒட்டி கேஸ் வாங்கினாலும் பரவாயில்லன்னு சொல்றாங்க. அப்ப நாங்க ஒட்டி நாங்க கேஸ் வாங்கிக்கிறோம்.
காமிங்க, போஸ்டர் காமிங்க, போஸ்டர் காமிங்க, போஸ்டர் காமிங்க.
நீங்களே கிழிச்சிடாதீங்க. அதுதான் பண்றாங்க, அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க.
எதுக்கு வந்தீங்க?
எங்க டாஸ்மாக்ல 1000 கோடி ஊழல் செய்திருக்கிறத வந்து வெளி பொதுமக்களுக்கு எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக மாநில தலைவர் Annamalaiக்கு அவர்களுடைய வந்து ஆணைக்கிணங்க நாங்க வந்து இன்னைக்கு வந்து போஸ்டர் ஒட்டுறோங்க. எல்லா இடத்துலயும் முதல்வரோட போட்டோ இருக்குது. டாஸ்மாக்லயும் அவரோட படம்.